kovai மத்திய சிறையில் திடீர் சோதனையின் போது கைதிகள் சட்டவிரோதமாக கஞ்சா மற்றும் பணம் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. kovai மத்திய சிறையில் தற்போது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறை நிர்வாகம் அடிக்கடி சட்டவிரோத பொருட்கள் வருகையை தடுக்க திடீர் சோதனைகள் மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஜெயிலர் சரவணகுமார் தலைமையில் அக்டோபர் இருபத்தி ஒன்பதில் டவர் பிளாக் மூன்றாவது நுழைவாயில் அருகே திடீர் சோதனை நடத்தப்பட்டது. அப்போது சட்டவிரோதமாக கஞ்சா மற்றும் பணம் வைத்திருந்ததாக கைதிகள் மூவர் பிடிபட்டனர். அவர்கள் அன்பரசன், சிவா என்ற சிவகுமார் மற்றும் கௌதம் என்ற ஒற்றை கௌதம் என அடையாளம் காணப்பட்டனர். இவர்களிடமிருந்து ஐம்பது கிராம் கஞ்சா மற்றும் எட்டாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதுகுறித்து kovai ரேஸ்கோர்ஸ் போலீசில் புகார் செய்யப்பட்டது. இன்ஸ்பெக்டர் ஜெயச்சந்திரன் மூன்று கைதிகள் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார். சிறை வளாகத்தில் சட்டவிரோத பொருட்கள் எவ்வாறு நுழைந்தது என்பது குறித்து தனிப்பட்ட விசாரணை நடைபெறுகிறது.